வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொன்னால், சம்பல். இலங்கையில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு தான் இந்த சம்பல். இந்த சம்பல் வந்து இங்கே வந்து சம்பங்கி சொல்லுவாங்க, நாங்கள் வந்து சம்பல். சம்பங்கி என்றது தண்ணி ஊற்றி அரைப்பாங்க, சம்பல் என்றது தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறது தான் சம்பல். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து துருவிய தேங்காய், காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பமில்லை, சால்ட்டு, அடுத்தது கொஞ்சோண்டு பழப்புளி. இப்போ பாருங்கள், முதல்ல வந்து கடாயை வந்து நம்ம அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து நிறைய காரம் சாப்பிட்றபடியே நாங்கள் வந்து கொஞ்சம் தாராளமாகவே போட்டு இந்த சம்பல் வந்து செய்வோம். பாருங்கள், இந்த மிளகாய் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். நல்லா கலர் மாறி வரும்போது நம்ம அதை வந்து இந்த இந்த பதத்தில் வந்து நீங்கள் இறக்கினீங்கன்னா போதும் உறவுகள். இப்போ இந்த காஞ்ச மிளகாயை நம்ம இறக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அது அந்த சூடான எண்ணெயிலேயே நம்ம ரெண்டு நெட்டி கருவேப்பமில்லையை போட்டு அந்த கருவேப்பிலையோட பச்சை வாடை போகும் வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம இந்த கருவேப்பிலை போடும்போது அடுப்பு வந்து நம்ம அணைச்சிடுவோம். அணைச்சிட்டு இப்போ இதை நம்ம எண்ணெயிலேருந்து நல்லா வடித்து எடுத்துட்டு வாங்க நம்ம மிக்சி ஜாரில் வந்து நம்ம சம்பல் இடிக்கலாம். இது ஊர்லேயேன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் உரல் உலக்கையில் தான் இந்த சம்பல் இடிக்கும் போது தான் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இங்கே அது இல்லாதபடியாக நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சாலே போதும். பாருங்கள், இந்த ஜாரில் வந்து கருவேப்பமில்ல பொரிச்ச மிளகாய் போட்டாச்சு. அடுத்தது வந்து தேங்காய் பூ போடுவோம். பச்சை இது நம்ம வெங்காயம் போடணும். வெங்காயம் எல்லாம் வதக்க தேவையில்லை, அப்படியே பச்சையாக போட்டிங்கன்னாலே போதும். வெங்காயம், உப்பு, பழப்புளி. நான் பழப்புளின்றது நம்ம புளியை போட்டு நம்ம இது பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. இனி கொண்டு போய் நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் வந்து பல்ஸ் மோட்டில் வந்து நம்ம ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா இந்த சம்பல் வந்து ரெடியாயிரும் உறவுகளே. இது வந்து நீங்கள் தோசைக்கோ இல்லாட்டிக்கோ ஒயிட் ரைஸ்லேயோ இட்லிக்கெல்லாம் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்க, உண்மையாகவே சூப்பராக இருக்கும். ஒரு காரசாரமான ஒரு ஒரு சாப்பாடு எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இந்த எனக்கு நீங்கள் வீடியோ பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நான் மேல் மேலும் எனக்கு இன்னும் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு ஆர்வம் கிடைக்கும் உறவுகளே. இப்போ பார்த்தீங்களா சம்பல் எவ்வளோ சூப்பரான ஒரு ரெடியாக இருக்குது உறவுகளே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.